வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் எம்பி aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் நம்ம palanivinayagajothidam astro TV சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவு என்னன்னா, ஒரு ஜாதகத்தை பார்ப்பதற்கு எதை எதை பார்த்தால் போதும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவு. போன பதிவு விதி மதி கதியை குரு பார்த்தால் பிக்கப், அந்த ஜாதகம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொன்னோம். இந்த இந்த பதிவு என்னன்னா, ஒரு ஜாதகத்தை எப்படி அணுகுவது, அதை எப்படி அணுகினால் நம்ம கரெக்டான பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறதான். ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே லக்னம், நட்சத்திரம், ராசி, திசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், அதி சூட்சுமம், பிராணனன், இவ்வளவுதாங்க ஜோதிடம். இதன்படி நீங்க பலன் பாருங்க, பட்டையை கிளப்பிடுவீங்க. அக்யூரான நூத்துக்கு நூறான பலன் கிடைத்தே தீரும். லக்னம், நட்சத்திரம், ராசி, திசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், அதிசூட்சுமம், பிராணனன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப லக்னங்கிறது ஒண்ணு, நட்சத்திரம் ரெண்டு, ராசி மூணு, திசை நாலு, புத்தி அஞ்சு, அந்தரம் ஆறு, சூட்சுமம் ஏழு, அதிசூட்சுமம் எட்டு, பிராணன் ஒன்பது. ஒன்பது வந்துருச்சா? எல்லாமே மூணு ஆறு ஒன்பதுலேயே முடியுங்க. பட்டை கிளப்புங்க. விதி மதி கதியை உணர்ந்தால் அடுத்து சட்பலன் வரும் ஆறு. அது அடுத்த பதிவில் பார்ப்போம். அப்ப இந்த பதிவில் என்னன்னா, ஒரு ஜாதகத்தை பிரித்தவுடன் லக்னம் என்றால் என்ன, லக்னம் எங்க இருக்குது, அது என்ன லக்னம், லக்னாதிபதி எங்க இருக்கிறார், நட்சத்திரம், அந்த நட்சத்திரக்குரிய சந்திரன் எங்க இருக்கிறார், லக்னத்துக்கு எங்க இருக்கிறார், சூரியனுக்கு எங்க இருக்கிறார், குருவுக்கு எங்க இருக்கிறார். அடுத்து திசை, ராசி பார்த்துருவோம். அடுத்து திசை, ஏன்னா நட்சத்திரம் தான் ராசி. எந்த நட்சத்திரம்? இப்ப திருவோணம்னா மகர ராசி, அஸ்வினா மேச ராசி, பூரம்னா சிம்ம ராசி அப்படின்னு வரும். திருவாதிரைனா மிதுன ராசி அப்படின்னு. அப்ப நட்சத்திரம் எங்க இருக்கோ அது ராசிக்கு வந்துடும். அடுத்து என்ன, அந்த நட்சத்திரத்தை நம்ம திசை கண்டுபிடிப்போம். திசை என்ன திசை நடக்குது, திசையை பிடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கோச்சாரம் வந்துடும். அது அதோட உள்பிரிவு தான். அப்ப திசையை பாருங்க, அடுத்து புத்தியை பாருங்க, அடுத்து அந்தரத்தை பாருங்க. எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பின்னி பிணைந்தது. அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் ஓரளவு பலன் சொல்ல தெரியணுமா? லக்னம், நட்சத்திரம், ராசி, திசை, புத்தி, இந்த அஞ்சையும் அஞ்சு பஞ்ச், இந்த அஞ்சையும் பிக்கப் பண்ணுங்க. சரிங்க, இன்னும் கொஞ்சம் உள்ள போறோம். இந்த அஞ்சையும் நீங்க தெரிஞ்சுட்டீங்கன்னா ஜோதிடம் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பா ஐம்பது பர்சன்ட் சக்சஸ். உங்ககிட்ட வர்றவங்களுக்கு பத்து பேர் வர்றாங்கன்னா அஞ்சு பேர் பலிக்கும். இந்த அஞ்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. அடுத்து லக்னம், நட்சத்திரம், ராசி, திசை, புத்தி, அஞ்சு வந்துருச்சு. ரைட். அடுத்து இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அந்தரம் தெரிஞ்சுக்குங்க, ஒரு அறுபது பர்சன்ட் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சூட்சுமம் தெரிஞ்சுக்குங்க, எழுபது பர்சன்ட் தெரிஞ்சுக்கலாம். அதிசூட்சுமம் எண்பது பர்சன்ட் தெரிஞ்சுக்கலாம். பிராணனன் தொண்ணூறு பர்சன்ட். ஏன்னா நூற்றுக்கு தொண்ணூறு தான் சொல்ல முடியும். பத்து பர்சன்ட் கடவுள், பத்து பர்சன்ட் கடவுள், தொண்ணூறு பர்சன்ட் நம்மளால கணிக்க முடியும். அதுக்கு என்ன வேணும்? திறமை வேணும். என்ன வேணும்? ஞாபக சக்தி வேணும். என்ன வேணும்? அடுத்தவனை கெடுக்கக்கூடிய எண்ணம் நம்ம மனசில் இருக்கக்கூடாது. என்ன வேணும்? பொறாமை குணம் இருக்கக்கூடாது. என்ன வேணும்? பொச்சுக்காப்பத்தனம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லை என்றால் இந்த ஒன்பதை வச்சு பத்துக்கு ஒன்பது பேர் கூட பாராட்டுவான். அக்யூரேட் அடிச்சு போயிட்டே இருக்கலாம். இதுல என்ன முக்கியம் அப்படின்னா, லக்னம் பெரிய பிரச்சனை இல்லை, நட்சத்திரம் பெரிய பிரச்சனை இல்லை, ராசி பெரிய பிரச்சனை இல்லை, திசை பெரிய பிரச்சனை, புத்தி வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஏன் அந்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இந்த அஞ்சும் எளிமையானது. இந்த அஞ்சும் பஞ்சாங்கத்தில் உள்ளது. நீங்க ஈஸியா படிச்சுக்கலாம். ஆனால் அதுக்கடுத்து வருங்க சூட்சுமம். அது என்ன? அந்த இடத்துல சூட்சுமம். அது ரொம்ப ரொம்ப கணிதம். கணிதம் தெரிஞ்சாதான் இதெல்லாம் சொல்ல முடியும். திசை இந்த புத்தியில, இந்த அந்தரத்துல, இந்த சூட்சுமத்துல நடக்கும், இந்த அதிசூட்சுமத்தில் நடக்கும், இந்த பிராணம் நடக்கும். கண்டிப்பா சொல்ல முடியும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? திறமையை வளர்த்துக்கணும்.
அப்ப ஏறத்தாழ அந்த வரைக்கும் நம்ம பஞ்சாங்கம் கொடுத்துட்றான். அப்ப சூட்சுமம் அந்த இடத்துல சூட்சுமத்தை கண்டுபிடிக்கணும். சரிங்க. அதுக்கு சூட்சுமத்தில் அதிசூட்சுமம் கண்டுபிடிக்கணும். அதிசூட்சுமத்தில் பிராணன். பிராணன் என்ன? ஒரு நாளைக்கு நம்ம உயிர் விடும் அந்த மூச்சு காத்து இருபத்தி ஓராயிரம் முறை. அப்ப இருபத்தி நாலு இருபத்தி ஓராயிரம் முறை கெடுங்க. இந்த டைம், இந்த நிமிஷம், இந்த செகண்ட்ல நீ சாவ பொழைப்ப என்ன சொல்ல முடியும்? அதைத்தான் நாங்க கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் யாரும் இதை கற்றுக் கொடுக்க முடியாது. அப்ப இதை கத்துக்கணும்னா அந்த வர்றவங்க திறமையானவங்களா இருக்கணும். நம்ம ஒரு ஜாதகத்தை போடுறோம், அந்த ஜாதக பலன் சொல்ல தெரிஞ்சவங்களா இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பர்சன்ட் சொல்லு, நூறு பர்சன்ட் வேண்டியதில்லை, ஐம்பது பர்சன்ட் பலன் சொல்ல தெரியணும். அவங்களுக்கு தான் இதை கற்றுக் கொடுக்க முடியும். அப்ப அந்த வரைக்கும் கற்றுக் கொடுக்க காசு வாங்க மாட்டோம். ஆனா அந்த இருக்கிற அச்சுச்சமம் அதிசூட்சுமம் பிராணம் வருதே, கண்டிப்பா காசு வாங்க கற்றுக் கொடுக்க முடியாது. ஏன்? இதெல்லாம் மிகப்பெரிய கலை, மிகப்பெரிய மூளையை கசக்கி பிழியணும், சும்மா கற்றுக் கொடுக்க முடியாது. அப்பதான் சத்திய வகையில கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இவன் வேற யாரும் கற்றுக் கொடுக்க கூடாது அப்படிங்கிறனால அதை நாங்க செய்யறோம். வாக்கியப்படி எம்பி அரங்கநாதனும் திருக்கணிதப்படி பூச்சியூர் பெரியசாமி அவர்களும் கற்றுக் கொடுக்குறோம். இதை வந்து நீங்க கத்துக்க ரெடியா இருந்தால் எங்களை அணுகுமுறை செய்யலாம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். அதுக்கு வந்தீங்கன்னா நீங்க கத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.